இந்த வெங்காயம் தமிழரை பிடிக்காது, காழ்ப்புணர்ச்சி. தமிழை பிடிக்காது, காழ்ப்புணர்ச்சி. தமிழர், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் யாரையுமே அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அவனுக்கு. அப்போ நம்மளை பற்றி உயர்வுல அவனுக்கு தெரிஞ்சு, அதாவது மைனாரிட்டிகளுங்க நம்மளை ஆளணுன்னா மெஜாரிட்டி சமூகம் வந்து மாயையில் மூழ்கி கிடக்கணும். உன் மொழியை பழிக்கணும், உன்னை பழிக்கணும், உன்னை காட்டு மிராண்டின்னு சொல்லணும், உன் மொழி காட்டு மிராண்டி மொழி, உன் மொழியில் என்னடா இருக்குதுன்னு சொல்லணும். இப்போ கடவுள்ன்ற சொல்லு இருக்குது, அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு அவனுக்கு தெரியுமா முதல்ல? அந்த கழுதிக்கு அது கூட தெரியாது. ஆச்சா, கடம் ப்ளஸ் உள் கடவுள், பானையிலே வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டவர் தான் கடவுள். இந்த வெங்காயம் தன்னுடைய இளமை காலத்தில் விபச்சார விடுதி நடத்தினானா இல்லை? அவன் நடத்தினான்றதுக்கு அவங்க எடுத்த ஒரு திரைப்படத்திலே அதுக்கு ஆதாரம் இருக்குது. இளம்பிராயத்தில் விபச்சார விடுதியை நடத்தி பெரும் பணத்தை ஈட்டியவன் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு.
இப்போ இந்த வீடியோ பாருங்கய்யா.
புண்ணிய நாடு வெங்காயம் நாடு, செந்தமிழ் நாடு என்னும் போதினில வெங்காயம் வந்து காருக்குள்ள. நீ இங்க என்னடா கேட்கிற? அவன் என்ன சொல்றான்னு கேட்டால்லவா உன்னுடைய நாட்டினுடைய யோகிதை தெரியும். இங்க பாடி போட்டா போதுமா? அங்க போனாலும் தேள் கொட்டுது காதுல. ஏன் சொல்றேன்னா புரியுதில்லை மக்கள்.
இப்போ இதில் வந்து செந்தமிழ் நாட்டை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க ஐயா. இதை நீங்கள் எப்படிங்கய்யா பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம். எங்க இந்த வெங்காயம் தமிழரை பிடிக்காது, காழ்ப்புணர்ச்சி. தமிழை பிடிக்காது, காழ்ப்புணர்ச்சி. தமிழர், தமிழ்நாடு, தமிழ் மக்கள் யாரையுமே அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அவனுக்கு. அப்போ நம்மளை பற்றி உயர்வுல அவனுக்கு தெரிஞ்சிருக்குது, உண்மையான உயர்வுலாம் தெரிஞ்சிருக்கு, நம்ம வரலாறு தெரிஞ்சிருக்கு, எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதனால் அதாவது மைனாரிட்டிகளுங்க நம்மளை ஆளணுன்னா மெஜாரிட்டி சமூகம் வந்து மாயையில் மூழ்கி கிடக்கணும், தன்னை பற்றி அறியாத மாயையில் மூழ்கணும். உனக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரு அடிமை உழைவில் உனக்கு திணிக்கணும், உன் மொழியை பழிக்கணும், உன்னை பழிக்கணும், உன்னை காட்டு மிராண்டின்னு சொல்லணும், உன் மொழி காட்டு மிராண்டி மொழி, உன் மொழியில் என்னடா இருக்குதுன்னு சொல்லணும். எல்லாம் இருந்துக்கிட்டே இருந்த ஒரு மொழி தான் இது. திருக்குறளையே அவன் வந்து ரொம்ப கேவலமாக பேசினவன் தானே இது, மலம்னு சொன்னவன் தானே அது. அந்த இன்றைக்கி நாம் கண்டுபிடிச்சிருக்கோங்க. இப்போ எனக்கு வர்ற ஆத்திரம் எவ்வளோ இருக்கும். திருக்குறளை எழுதியது யார்? கிருஷ்ணன் என்ற கடவுள் எழுதியது. அன்று மனிதனாகவும் இன்று கடவுளாகவும் இருந்த முருகனும் கிருஷ்ணனும் சேர்ந்து இயற்றியதுதான் திருக்குறள். திருக்கூறல் முருகன் அருளியது, அது சகுனியால் அழிக்கப்பட்டு விடுகிறது. அதன் பிறகு அதை மீண்டும் இயற்றியவர் யாத்தவர் கிருஷ்ணர்.
திருக்கூறல், திரு என்றால் முருகன், தீயின் உருவானவர். திருக்குறள் என்பதுதான் திருக்குறள் என்றாகுது. முருகன் கூறியது அழிக்கப்பட்ட பிறகு அதை மீண்டும் எழுதியவர் கிருஷ்ணர். அப்பேற்பட்ட நூல்லாம் இங்கே இருக்கு. ஆச்சா, அப்ப இவ்வளவு செம்மையான இலக்கியங்கள் கொண்ட தமிழை நாம் முன்னாலே பேசியிருக்கோம். வந்து உயிர் மெய் உயிர் மெய்ன்னு தமிழை பகுத்து ரசித்து ரசித்து ஒரு மொழியை உருவாக்கணும் உலகத்தில் தமிழை மட்டும்தான். அதுவும் கடவுள் முருகன் தான் அதை செஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு சொல்லும் எப்படி உருவாக்கியிருக்காங்க. தமிழ் வந்து செய்யப்பட்ட மொழி. அந்த தமிழ் மொழி தான் உலகின் முதல் மொழி. அது வந்து அது 3 தமிழ்ச்சங்கங்கள் இருந்ததுன்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த தமிழிலிருந்து பிரிந்து வந்த மொழிகள் தான் யூதர்களோட மொழி, ஹீப்ரு உட்பட எல்லா மொழிகளுமே. உலகத்துள்ள அத்தனை மொழிகளும் தமிழிலிருந்து கிளைத்தவை தான். முதல் முதலில் பேச பேச சொல்லி கொடுத்தவன் வந்து பேசாதிருந்த சைகை பாஷையால் பேசிக்கொண்ட மக்களை பேச வைத்தவன் சிவன். அதனால்தான் சிவன் வந்து பேச்சியப்பன் என்று அழைக்கப்படுகிறார். அந்த சிவன் உருவாக்கியதை தான் முதல் தமிழ்ச்சங்கன்னு சொல்கிறேன். அவர் உருவாக்கிய மொழி தமிழ். அதை வளர்த்தவர் முருகன். அதை மேலும் வளர்த்து இப்போது இருக்கிற, அதாவது இந்த தமிழி என்ற எழுத்து வடிவத்தை கொடுத்தவர் கிருஷ்ணனும் விஷ்ணுவும். தமிழி என்ற எழுத்து. அதுக்கப்புறம் இப்போ அதுவும் மாறி வந்திருக்குன்னு வச்சுங்க. அப்படி இதனுடைய இலக்கணங்களை யாத்து ஒரு உலகிலேயே ஒரு சிறப்பான மொழின்னு ஒன்று இருந்ததுன்னா தமிழ் தான். தமிழுக்கு நிகரானது எதுவுமே இல்லை. அப்போ இந்த மொழியை அவன் வந்து இழிச்சு பேசியிருக்கான். அப்படி இத்தனை கூறுகளை கொண்ட ஒரு செம்மையான மொழி தமிழ். இப்போ நம்ம மொழியான உடனே என்ன தெலுங்கையும் செம்மொழின்னு ஆக்கிட்டாங்க. அதெல்லாம் செம்மொழிக்கு தகுதி இல்லை. நான் உண்மையாக சொல்கிறேன். நான் நீங்கள் தமிழோடு அதை சேர்த்து வச்சிட்டீங்களா, அது ரொம்ப தப்பு இல்லை. அதாவது நான் மொழி வெறியெல்லாம் கிடையாது. உண்மையான தரத்தை பாராட்டணுமா இல்லையா? அந்த செவ்வியல் தன்மையை நம்ம தூக்கி சொல்லணுமா இல்லையா? ஒன்றுக்கொன்று பித்தளைக்கும் தங்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லையா? நீ எல்லாத்துக்கும் நீ செம்மொழி நாத்தம் கொடுத்துட்டுனா அதெல்லாம் மொழிகளாக இருக்கட்டும், நல்ல மொழிகள் தான். அந்த மொழிகள் நம்ம குறை சொல்லலை, ஒன்றும் இல்லை. ஆனால் எதோட எதை சேர்ப்புங்க நீங்கள்? தமிழ்லேருந்து தான் மற்ற மொழிகள் வந்தது. இருந்தும் தமிழின் செப்பத்தன்மை அதில் இல்லையே. சும்மா அது அரசியல் தானே. அதுக்கெல்லாம் செம்மொழின்னு எப்படி கொடுத்தீங்க நீங்கள்? ஆட்சியில் நீங்கள்லாம் அவங்க இருக்க மத்திய அரசு தான் கொடுக்கணும், மத்திய அரசில் நீங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் செம்மொழி செம்மொழின்னு எல்லாத்துக்கும் வாரி விட்டுட்டீங்க. உண்மையான செவ்வியல் மொழி எது? தமிழ் தான், வேற ஒன்றும் இல்லையா? மெய்யெழுத்து உயிரெழுத்து இது ரெண்டும் சேர்ந்து வந்தால் உயிர்மெய் எழுத்து. இந்த கான்செப்டை கொண்டு வந்து சாதாரண இல்லை முருகன். அதுவும் ஒரு நாளில் வந்து ஒரு மனிதன் எத்தனை மூச்சு விடுகிறான்ற அடிப்படையில் தான் 216 உயிர்மெய் எழுத்துக்களை முருகன் உருவாக்குறாரு. அப்போ இதுக்கு பின்னால் இருக்க கான்செப்ட் எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. இந்த மேட்ரிக்ஸ் ஃபார்மு, மெய் உயிர், இக்கு ப்ளஸ்ஸா கா, இக்கு ப்ளஸ் இ கி, இப்படி வருது. இந்த மேட்ரிக்ஸ் ஃபார்ம் இருக்குது இல்லை, அதிசயா.
ஐயா, இப்போ இந்த வீடியோ ஒரு தடவை பாருங்க ஐயா.
ம்.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புனவன் அயோக்கியன், கடவுளை கும்பிடுறவன் காட்டுமிராண்டி பெயர். ஆத்மா, மோட்சம், நரகம், மறுபிறப்பு, பிதிர்லோகம் ஆகியவர்களை கற்பித்தவன் அயோக்கியன், நம்புகிறவன் மடையன், இவற்றால் பலன் அனுபவிக்கிறவன் மகா மகா அயோக்கியன்.
இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐயா, இவன் தொடர்ந்து வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு கடவுளை பரப்புறவன் அயோக்கியன் அது இதுன்னு சொல்லி அவன் பேசுகிறாங்க ஐயா. இதை நீங்கள் எப்படிங்க ஐயா பார்க்குறீங்க?
முதல்ல அவனுக்கு கடவுள்னா என்னன்னு தெரியுமா? இப்போ கடவுள்ன்ற சொல்லு இருக்கு, அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு அவனுக்கு தெரியுமா முதல்ல? அந்த கழுதிக்கு அது கூட தெரியாது. ஆச்சா, கடம் ப்ளஸ் உள் கடவுள், பானையிலே வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டவர் தான் கடவுள். அதாவது நான் டெஃபினேஷன் முன்னாலே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். மனிதனாக பிறந்து மனித மேம்பாட்டுக்கு பங்களிப்புகள் செய்து குண்டலினி எழுப்பி ஐம்புலன்களை அடக்கி நிர்வாணம் எய்தி பானையிலே ஜீவசமாதி ஆனவர், இவங்க தான் கடவுள். கடம் ப்ளஸ் உள் கடவுள், இவங்க தான் கடவுள். அந்த கழுதிக்கு அது தெரியுமா? அந்த வெங்காயத்துக்கு அது தெரியுமா? டெஃபினிஷனே தெரியாது. கடவுள்னு என்னன்னு தெரியாமே நீங்கள் மாதிரி ஊட்டிகிட்டு இருக்க. இப்போ விஜயநகர பேரரசில் வந்தான், தெலுங்க வந்தான். இன்னைக்கு அவன் தான் பிராமணனை கூட்டிக்கிட்டு வர்றான். அவனை வச்சுட்டு இல்லாத அந்த மாதிரி இந்த கதை, இந்த இது பன்னி மூஞ்சிக்கு சாமி அதெல்லாம் உருவாக்கினவன் யார்? பிராமணன் தான் உருவாக்கினா, நீங்கள் தான் பரப்பிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அவனை வந்து உருவாக்க சொல்லிட்டு அதை நம்மளை வழிபட வச்சுட்டு இப்போ அந்த கடவுளை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது. ஆனால் இப்போ அந்த யார் எந்த நாம் வந்து வந்து முருகனையும் சிவனையும் திருமாலையும் தான் முக்கியமாக கிருஷ்ணனையும் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கடவுள்னா என்னன்னே தெரியாத இந்த அயோக்கியன், ஆச்சா, கடவுள்னு ஒன்றுமே தெரியாமல் எந்த கடவுள் நாம நம்ம கடவுளரை வந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கான். இந்த கடவுள் என்பது யாருன்னு நமக்கு தெரியுங்க. முருகன் யார்? குமரிக்கண்டத்திலிருந்து நீரொழியின் போது தனது மக்களை காத்து கொண்டு வந்து இலங்கையிலே, தென்னிலங்கையிலே குடியேறியவர் முருகன். அதற்கு முன்னால் குமரிக்கண்டத்திலே இருந்தவர் தமிழை ஆண்டவர் சிவன். அதன் பிறகு ராவண இந்திர கும்பகர்ணர்கள் 7500 வருஷத்துக்கு முன்னாடி, 20,000 வருஷத்துக்கு முன்னால் சிவன், 10,000 வருடங்களுக்கு முன்னால் முருகன், 7500 வருடங்களுக்கு முன்னால் ராவண இந்திரர்கள் கும்பகர்ணன். அதன் பிறகு வந்து மகாபாரதத்தினுடைய கிருஷ்ணனும் பஞ்சபாண்டியனும் நமது கடவுளர்கள். அதன் பிறகு 4000 வருடங்களுக்கு முன்னால் வந்த விஷ்ணுவும் கடவுளர்கள். இவங்க தான் நம்முடைய கடவுளர்கள். ஆனால் இந்த கடவுள்ன்ற கான்செப்டை கொச்சைப்படுத்தி கடவுள்னா என்னன்னே தெரியாமல் அந்த ராஸ்கல் காலம்பூரா பேசிட்டு போயிருக்கிறான். நம்ம மக்களுக்கும் கடவுள் என்ன, ஏன்னா இது பிராமணிய அந்த திருப்பி வந்துருச்சு இல்லைங்களா, நமக்கும் புரியல.
நம்ம கடவுள்லாம் கற்பனை கதைகள்லாம் எதுவும் கிடையாது, இது வரலாறு. முருகன் யார், எப்படி இருந்தார், என்னென்ன பண்ணினார், அவர் நிர்வாணம் எய்தினார், அவர் வந்து அம்மணமாக அம்மன நிலையை அடைந்தார், தியானம் செய்து ஐம்புலன் அடக்கி அம்மன நிலை அடைந்து அவர் வந்து சட்டியிலே வைத்து புதைக்கப்பட்டார். தான் சஷ்டி விரதம் என்பது அதுதான். அதே போல் கிருஷ்ணன் என்பவர் யார், எந்த ஊரில் பிறந்தார், எங்கே போய் படித்தார், அவர் மகாபாரத போர் ஈடுபட்டார், அதுக்கப்புறம் அவர் செஸ் கண்டுபிடிச்சார், அதுக்கப்புறம் அவர் திருக்குறளை எழுதினார்னு நம்மெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லிவிட்டோம். விஷ்ணுன்றவர் யாருன்னா அவர் வந்து கும்பகோணத்தில் பிறந்தார், திருச்சியில் வந்து வானாராய்ச்சி பண்ணினார், 12 ராசிகளை உருவாக்கினார், 27 நட்சத்திரங்களை உருவாக்கினார் ஆச்சுங்களா. பஞ்சாங்கத்தை அவர் தான் உருவாக்கி கொடுத்தார், ராகு கேதுவை உருவாக்கி கொடுத்தார். இது வந்து விஷ்ணு செஞ்சு கொடுத்தது, திருமால்ன்ற விஷ்ணு செஞ்சு கொடுத்தாங்க. நமக்கு கடவுள் வரலாறு தெரியுது, இதில் எதுவுமே வந்து மூட நம்பிக்கை எதுவுமே கிடையாது. நீ ஏன் என் கடவுள்லாம் அப்படி பற்றி பேசுன, உனக்கு என்னடா தெரியும் முண்டம். அதாவது நம்முடைய பிராமணன் நமது கடவுளை கொச்சைப்படுத்தினான், அதை வைத்து கொண்டு நமது கடவுளை இழிவுபடுத்தி கடவுளுக்கு நமக்கு இடையிலே ஒரு விரிசலை உருவாக்கி கொடுத்தவன் இந்த வெங்காயம். இந்த கழுதி கடவுள்னா என்னன்னே தெரியாது, கடவுள்னு என்னன்னு தெரியப்பட. நீ கடவுளை பற்றி பேசும்போது கடவுள்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லாட்டி பண்ண பரவாயில்ல, நான் சொல்லிட்டேன். கடவுள்னா இப்போ நான் கொடுத்த டெஃபினிஷன் இது அந்த கழுதிக்கு தெரியாது. அதான் சொன்னேன், அவன் ஒரு முட்டாளுங்க அவன். ஏன்னா பகுப்பறிவுன்னு ஒரு அறிவுமே கிடையாது. அவன் மனசில் இருந்தது பூரா தமிழனை பிடிக்காது, தமிழ் மொழியை பிடிக்காது, தமிழ் நிலத்தை பிடிக்காது, நம்மளை வந்து பொறாமையில் நம்மளை இழிவுபடுத்தி கத்திக்கிட்டே இருந்த அந்த கழுதை தான் அந்த கழுதையுடைய. அவன் ஒரு மனுஷனே கிடையாது.
ஐயா இப்போ அடுத்ததுங்க ஐயா, இவன் வந்து பெண்களுக்கு வந்து இவன் தான் வந்து பெரிய வந்து உரிமைகளை வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பாட புத்தகத்திலேயே வந்து பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல ஒரு கட்டுரைகள், பாடமே வந்து இந்த மாதிரி இதுவெல்லாம் வந்து வருதுங்க ஐயா.
ம் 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 ம்
அதில் வந்து இவன் தான் வந்து பெண்களுக்கு வந்து பெண் உரிமையை வாங்கி கொடுத்ததாகவும் சொத்துரிமையை வாங்கி கொடுத்ததாகவும் எல்லாமே பெண்களுக்கு உண்டான எல்லா நலன்களுமே செஞ்சதாக வந்து சொல்றாங்க ஐயா.
ம் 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 ம்.
இதுல எது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை, எவ்வளோக்கு எவ்வளோ இதுல பொய்யுங்க ஐயா?
அதாவது இந்த வெங்காயம் தன்னுடைய இளமை காலத்தில் விபச்சார விடுதி நடத்தினானா இல்லையா? அவன் நடத்தினான்றதுக்கு அவங்க எடுத்த ஒரு திரைப்படத்திலே அதுக்கு ஆதாரம் இருக்குது.
நல்ல ஆட்டம். என்ன ராமசாமி எழுதிட்டு இருக்க? எங்க கூட வரலையா? நீ வாக்குன்னு நம்ம போலாம்.
ஏங்க சந்தோஷமா இருக்க வந்துட்டு ஏன் இப்படி தனியா உட்கார்ந்துருக்கீங்க?
உங்க தொழில வரவு செலவெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தேன். வியாபாரம் நஷ்டத்துல ஓடும் போல இருக்கு.
நீ என்னமோ உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி பில்லு போட்டுக்கிட்டு இருக்க. யாரா நீ?
ஆக்சுவலா நான் இந்த ஏரியா மாமா.
மாமாவா?
ஆச்சா, நம்ம சீதையின் மைந்தனும் அதை பற்றி பேசியிருக்காரு. இளம்பிராயத்தில் விபச்சார விடுதியை நடத்தி பெரும் பணத்தை ஈட்டியவன் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு.
ஈவேரா தனது 19வது வயது முதல் 32 வயது வரை 14 ஆண்டு காலம் வருமானத்தை இழக்கக்கூடிய மைனர் விளையாட்டுகளில் ஈடுபடவில்லை. வருமானத்தை ஈட்டக்கூடிய மைனர்களுக்கு விலை மாதர்களை சப்ளை செய்யும் மாமா வேலைதான் பார்த்து இருக்கிறார். எனது இந்த கூற்றுக்கு தமிழர் தலைவர் பெரியார் ஈவேரா வாழ்க்கை வரலாறு என்ற தலைப்பில் சாமி சிதம்பரனார் எழுதி ஈவேரா அவர்களே மேற்பார்வையிட்டு திருத்தங்களும் செய்து பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தால் 1939ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட நூலே ஆதாரமாகும். இது மட்டுமன்றி இப்பகுதியில் இனி நான் தரப்போகும் பெரும்பான்மை தகவல்களுக்கும் தமிழர் தலைவர் என்ற அந்த நூலே ஆதாரமாகும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவன் எப்படி பெண் உரிமையை பற்றி பேச முடியும்? அதை பற்றி அவன் யோசிச்சே பார்க்கக்கூடாது. திருந்தி இருந்தாலும், நான் இது ஏற்கனவே பேசியிருக்கேன், திருந்தி இருந்தாலும் கூட இவன் பெண்ணுரிமை பற்றி பேசுவதே ஒரு அபத்தம். அடிக்கணும். எப்படிடா நீ பேசுவ? பெண்களை வச்சு விபச்சார தொழில் பண்ணிட்டு நீ பெண்ணுரிமை பற்றி எப்படி பேச முடியும்? இது வந்து நான் பிராமணன் தூண்டி விடுறதான். அது இது என்னன்னா it's called joking. ஜோக்கிங்னா என்ன தெரியுமில்ல? இப்படி சம்மந்தம் இல்லாதவனை விட்டு அந்த சம்மந்தம் இல்லாத விஷயத்தை பேச வைக்கிறதே ஒரு ஜோக்கு தான். விபச்சாரி விடுதி நடத்தவனை வச்சுக்கிட்டு பெண்ணுரிமை பேச வச்சு பிராமணன் சிரிக்கிறான். இவனுக்கு பெண்ணுரிமை பேச உரிமையே கிடையாது. பெண்களை வைத்து விபச்சார தொழில் நடத்தியவனுக்கு பெண்ணுரிமை பேச உரிமை இல்லை. எக்காலத்திலையும் இவன் பேசக்கூடாது. திருந்திட்டான்னா சரிப்பா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு இருக்கலாமா ஒழிய இவன் போய் பெண்ணுரிமை பேசக்கூடாது. ஆனால் அவன் பேச வைக்கிறவன் யாருன்னா பிராமணன். ஏன்னா அதுதான் ஜோக்கிங்ன்றது. இதெல்லாம் அவங்க ரசிப்பானவ பிராமணர்கள். It's a joke for them. பெண்களை வச்சு விபச்சாரம் வச்சு ஒருத்திக்கிட்டு பெண்ணுரிமை பற்றி பேச வைக்கிறது it's a joke. அதான் அவங்களுக்கு, அதான் அதனால தான் அது பேச வச்சு.
ஐயா அடுத்தது பெண்களுக்கு இவன் தான் வந்து சொத்துரிமை வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க ஐயா. இதை நீங்க எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
நம்முடைய திருமண அமைப்பு அப்படின்னா பெண்கள் வந்து கணவன் வீட்டில் போய் வசிக்கிற மாதிரி தான் நம்முடைய அமைப்பு இருந்தது ஆச்சுங்களா. அதனால் சொத்துக்கள், ஏன்னா ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊரில் பெண்ணை கட்டி கொடுக்குறோம்னா நம்ம ஊர் சொத்து வந்து இன்னொரு ஊருக்கு போகக்கூடாது. அந்த மாதிரி அது நடக்கிறது கிடையாது. அதனால் என்னென்னா பெண்களுக்கு வந்து நில உரிமை இல்லாட்டி போனால் கூட அவங்களுக்கு வந்து அந்த நிலத்துக்குரிய மதிப்புக்கு அவங்களுக்கு இது தங்கமோ வெள்ளியோ மற்ற பாத்திர பண்டங்களோ செஞ்சுருவாங்க. அதில் குறை இருக்காது. இப்போ இந்த இத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, 4 பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, 2 பிள்ளைங்க பொம்பளைங்க இருந்தாங்களா, 4 ஆம்பளைங்களுள்ள இருக்கிற இந்த நிலத்தின் சொத்து மதிப்புக்கு ஏற்றவாறு அந்த பெண்களுக்கு நகை நட்டுகளும் வெள்ளி பாத்திரங்களும் அதெல்லாம் சேர்த்து போட்டு கொடுத்து வச்சிடுறது தான் நம்முடைய பழக்கமாக இருக்குது, வச்சுங்களா. அதனால் இது சொத்துரிமைன்றது வந்து நம்முடைய திருமண அமைப்பின்படி இருக்கிறது. நம்ம தமிழ் பண்பாட்டில் பெண் வந்து கணவன் வீட்டில் போய் வசிக்கிற மாதிரி தான் அந்த ஏற்பாடு இருந்தது. அதனால் நிலத்தை வந்து பிரித்து கொடுக்கறதில்ல. ஏன்னா இவங்கெல்லாம் ஆண்கள் இருந்தாங்கன்னா அந்த ஊரில் இருக்காங்க, ஊரில் வெளியூரில் இருக்கவங்களுக்கு இவங்க நிலத்தை கொடுக்கறது வந்து அதோட சரிப்பட்டு வராதும் கூட. அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுவாங்கன்றதெல்லாம் இருக்குது. அதனால் அங்கேருந்து வந்து இவங்க இது பண்ணணும், அது வந்து சரிப்பட்டு வராது அது. ஆனால் அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு தான் நிலம். ஆண்கள் அவங்க வீட்டிலே இருக்கிறாங்கன்றதால நிலத்தை அவங்களுக்கு கொடுக்கல. ஆனால் நிலத்துக்கு ஈடான அளவுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்தாங்க. பொண்ணு, இது வெள்ளி பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள் அப்படின்னு பாத்திரங்களை எல்லாம், பாத்திரங்கள் இந்த மாதிரி தட்டுமுட்டு சாமான்கள் இதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளையும் கொடுத்துருவாங்க. அதுக்கும் ஒரு மதிப்பு உண்டு தானே. அப்போ இவங்களுக்கு நிலத்துக்கு எவ்வளோ இருக்கோ அதற்கு அந்த மாதிரி ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு கணக்கு போட்டு அந்த அளவுக்கு பெண்களுக்கு செஞ்சுருவாங்க. பெண்களை எதுவும் குறைச்சிடுவாங்க. அது எல்லாமே அப்படி தானே. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தாலும் அப்படி தானே வரப்போகுது, அங்கேருந்து அவ்வளோ தானே வரப்போகுது. அந்த மாதிரி அந்த ஒரு ஏற்பாடு. அது சீர்வரிசையாக நம்ம கொடுத்து அனுப்பிடுவோம். எல்லாம் கட்டில் முதல்ல கொண்டு அது முதல்ல கொண்டு எல்லாம் கொடுத்து அனுப்பிடுவோம். அப்புறம் நம்ம தொடர்ந்து செய்கிறோம் பாருங்கள், அப்போ மட்டும் செய்யலையே. அதுலேருந்து அந்த பொண்ணு போயிட்டாங்கன்னா அதுக்கு பேரங்காலத்தில் கூட இருந்து கூட அந்த பொங்கலுக்கெல்லாம் சீர்வரிசை போகுதா இல்லையா?
ம்.
புடவை எடுத்து அனுப்புகிறோம், கொஞ்சம் நகை எடுத்து அனுப்புகிறோம். ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் சமயத்தில் சீர் சேருமா இல்லையா?
ம்.
அது பெண்களுக்கு தானே செய்கிற, ஆண்களுக்கு செய்கிற இல்லையே. அதாவது இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதிகமாக கூட கொடுப்பாங்க, உனக்கு தெரியாது ஆச்சுங்களா.
ம்.
இப்போ எங்கள் வீட்டில் சொன்னீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு 97 வயசு. இன்றைக்கும் எங்கள் தாத்தா வீட்டிலேருந்து வரிசை வருது. எங்கள் தாத்தா இல்லை, எங்கள் தாய் மாமனும் இல்லை, இறந்துட்டாங்க. 2 தாய் மாமனும் இறந்துட்டாங்க. ஆனால் எங்கள் தாத்தாவோட பேர பிள்ளைங்க இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு புடவை அனுப்புகிறாங்க.
ம்.
2 பேர் இருக்காங்க, பெண்கள்னா 2 பேர் உயிரோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு புடவை அனுப்பிட்டு இருக்காங்க. தாத்தாவும் இல்லை, எங்கள் மாமன் தாய் மாமனும் இல்லை, அவங்களெல்லாம் இறந்து போயிட்டாங்க. அவங்க பையங்க, அதாவது எங்கள் தாத்தாவுடைய பேர பிள்ளைகள் இன்றைக்கும் வந்து புடவை கொடுத்துருக்காங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு விஷயம். அது தமிழ் எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, பொதுவாக இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் பெண்களுக்கு சீர்வரிசைன்றது அவங்க காலம் வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
எங்கள் அம்மாவுக்கு இறப்புக்கு தான் அது நிற்கும் ஆச்சுங்களா. இப்போ 97 வயசு ஆகுது எங்கள் அம்மாவுக்கு. எப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க? 25 வயசு 20 வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. 75 வருஷமாக எங்களுக்கு அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு புடவையாவது எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்களா இல்லையா?
ம்.
தட்டில் வச்சு எல்லாம் வாழைப்பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு வந்து கொடுக்குறாங்களா இல்லையா? அது எத்தனை வருஷம் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இப்படித்தான் அது. அது பெண்களுக்கு சீர்வரிசைன்றது யாரும் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் குறவாலாம் எதுவும் செஞ்சிடல. நம்ம முறைப்படி அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதனால் இது நம்முடைய சமூக அமைப்பு இப்படி. இதே நம்ம வீட்டுக்கு வர்ற பொண்ணுக்கும் அதுதானே, நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு வாழ வந்தாலும் அதே தானே, பொது நிதி நியதி தானே இது.
இதெல்லாம் வந்து முறைப்படி திருமணம் செஞ்சு வாழ்ந்திருந்தா அவங்களுக்கு தெரியும் ஐயா. இவன் விபச்சார விடுதி நடத்துனவன்.
உச்சார நடத்தணுங்க இதெல்லாம் தெரியாது. ஆமாம், அவங்களுக்கு என்னங்க எங்கள் தெலுங்குல என்னங்க பெரிய பண்பாடு இருக்குது? நமக்கு தானங்க பண்பாடு. பண்பாடுன்னா அந்த அர்த்தத்துக்கு இணைப்பாக இருக்கிறவங்க நாம தானுங்க அது. தெலுங்குல என்ன பண்பாடு இருக்குது தெரியுமா? பெண்ணும் ஆணும் வெறும் மஞ்சள் ட்ரெஸ் போட்டுட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. புடவையும் மஞ்சள், ஜாக்கெட்டும் மஞ்சள், கீரை இது கூரை புடவைன்ட்டு. அதே போல் ஆம்பளைக்கும் பார்த்தீங்கன்னா வேட்டியும் மஞ்சள், சட்டையும் மஞ்சள். பரசுராம முறையில் கல்யாணம் பண்ணுறாங்க அவங்களுக்கு.
ம்.
பிராமண பண்பாட்டை இவங்க தூக்கி பிடிச்சி நிற்கிறாங்க தெலுங்கர்கள். நீங்கள் பாருங்கள், நிறைய தெலுங்கு கல்யாணத்தில் இந்த மாதிரி மஞ்சள் இருக்குதா இல்லையான்னு பாருங்கள்.
ம்.
நீங்கள் தமிழ் கல்யாணத்தில் பாருங்கள், நீங்கள் அது கூரை புடவைன்னு இருக்கும். அது ஒரு மாதிரி இந்த மாதிரி ரெட்டு ப்ரௌனில் செக்ஸ் போட்டிருக்கும் பெண்ணுக்கு கொடுக்குற புடவைன்னு மாதிரி இருக்கும்.
ம்.
அல்லது பட்டு வேட்டி பட்டு சட்டை அந்த மாதிரி. அது பட்டிலே கூட அவங்களுக்கு வந்து அந்த சிவப்பு பட்டு புடவை கட்டுவாங்க, லட்சுமி மாதிரி.
ம்.
சிவப்பு பட்டு கூட தான் பெரும்பாலும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ம்.
நமக்கு அந்த பண்பாடுன்றது என் தமிழ் பண்பாடுன்றது சாதாரணம் இல்லையா?
இன்னைக்கு வரலும் ஸ்டாலினோட வீட்டில் வந்து துர்கா ஸ்டாலின் வீட்டில் வந்து இதானுங்க ஐயா நடக்குது.
ம்.
பிராமணனை வச்சு தான் ஐயா எல்லாமே வந்து பண்ணுறது.
ஆமாம்,
அவன் வீட்டில் வந்து வழிபாடு எல்லாமே வந்து பிராமணனை வச்சு.
வழிபாடு கூட பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பார்த்துருக்கோம், இவர் என்னமோ பிராமணத்துக்கு எதிர் எதிர்னு சொல்லிட்டு கூப்பிட்டு. என்றைக்குமே இவங்க அப்படி இல்லைங்க. இவங்கெல்லாம் பிராமண அடிவர்கள் வெளியில் தான் கற்றுக்குவாங்க. அதாவது என்னென்னு சொல்ல, திராவிடம் ஆரியம் ரெண்டும் வெளியில் சண்டை போட்டுக்கிற மாதிரி சொல்லிக்கும். உள்ளுக்குள்ளார அவங்களுக்கு நல்ல இணைப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா தமிழ்னா ஏமாற்றணும், அவ்வளோதான். ஏமாற்றி ஆண்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ ஜெயலலிதா ஆட்சி பண்ணாங்களா, கருணாநிதியும் இப்போ ஸ்டாலின் ஆட்சி பண்ணுறாங்க. இதுதாங்க, இது வேறு ஒன்றும் இல்லை. ஆட்சி அதிகாரம் என்று திராவிடத்திடம் ஆரியத்திடனும், ஆரியத்தை நேராக லேட் பண்ணால் மறைமுகமாவது அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது இப்போ. ஆச்சா, இவங்கெல்லாம் இப்போ ஸ்டாலின் ஆட்சியெல்லாம் எப்படி இருக்குன்றீங்க? பிராமணன் சொல்படி தான் ஆட்சி பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வித்தியாசம். வெளியில் ஆனால் என்னமோ ஒன்று, அதெல்லாம் வந்து உள்ற கப்சா. அதெல்லாம் அவன் சொன்னால் அவங்க கழிஞ்சிருவாங்க. அவங்கள மீறி இவங்களாம் நடந்துக்க முடியாது, துணிச்சல் கிடையாது. ஏன்னா இவங்க கட்டப்பாக்கள். அவனுடைய அந்த அந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, பாகுபலி படத்தில் கட்டப்பா பேசிய வசனத்தை மீண்டும் மீண்டும் கேளுங்கள்.
உன் தாயின் நாய் வருகிறது.
ஏய் நாயே.
பிரபு,
என்ன குறைப்பதற்கு வந்தாய நாயே?
இல்லை பிரபு, நான் நாய் அல்லவா? நான் நாய் அல்லவா? நான் நாய் அல்லவா? மோப்பம் பிடித்தேன்.
அது நாயுடுக்களைத்தான் அது குறிக்கிறது. பிராமணர்களுக்கு எந்த அளவுக்கு அடிமையாக நாயுடுக்கள் வாழ்கிறார்கள் என்பதைத்தான் அது குறிக்கிறது. கட்டப்பாக்கள் இவருங்க, அவன் பகுப்பறிவும் பேசுனதில்லை, அவன் லூசான், தினம் ஒன்று பேசுகிறான், அவன் வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறான். அவன் தான் வெங்காயம். இவன் என்னமோ பெரிய ஸ்டேட்ஸ்மேன், அதெல்லாம் கிடையாதுங்க. ஏதாவது பாருங்க, இந்த உலகத்தில் ப்ரொப்பகண்டா தாங்க எல்லாம். ப்ரொப்பகண்டா. குப்பையை கோபுரமாக்குவானுவ, கோபுரத்தை குப்பையாக்குவானுவ. All you need is television channels, media. All you need is media, print media, television media, social media. அது இருந்தால் போதும் அவங்களுக்கு. அதானே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, இவன் இருக்கான்ல குள்ளுகப்பட்டர், அவன் தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவன் சொன்னதெல்லாம் இவன் செஞ்சான்.
அதாவது ராஜாஜி.
தமிழர்களை, ஆமாம் ராஜாஜி, தமிழர்களை இழிவுபடுத்தணும், தமிழர்களுக்கு சுயமரியாதை இருந்துடக்கூடாது, சுயமரியாதை சுயமரியாதை சொல்லி ஏண்டா நீ காட்டு மிராண்டிடா, நீ காட்டு மிராண்டிடா அப்படி தானே பேசுனா உண்டா இல்லையா? ஆ, எப்படி பேசியிருக்கணுங்க? என்ன தமிழர்களே நாமெல்லாம் இப்படி இருக்கணும், நாமெல்லாம் அப்படி இருந்தவங்க. திருவள்ளுவர் யார் தெரியுமா? திருவள்ளுவர் என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேன்னு அப்படிலாம் இருக்குது. நாமெல்லாம் அப்படி வந்து பெரிய பாரம்பரியம் இருக்கும். அப்படி பேசுறதை விட்டுட்டு நீ காட்டு மிராண்டிடா, உனக்கு என்னடா தெரியும், நீ புண்ணாக்குடா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவன் எப்படி நமக்காக பேசுனா? உண்மையில அப்படி இல்லையா? நாம யாருக்கிட்ட வந்து உன் பகுத்தறிவு இதெல்லாம் நீ இதெல்லாம் எங்ககிட்ட வந்து பேச வர்ற நீ? எங்கிட்ட எல்லாம் இருக்குடா, ப்ரூஃப் இருக்குடா. 5000 வருஷம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதாவது கிளினிக்கல் டெஸ்ட் கூட பண்ணுன்றாங்க. ஏதோ ஒரு கெமிக்கல் ஒரு பொருளை கொடுத்தாங்கன்னா அதில் அதை ஆராய்ச்சி பண்ணி அதில் என்னென்ன எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது கூட அது இதில் பொருந்தும். அது ஆச்சா, கெமிக்கல் அனாலிசிஸ்ன்ற அளவுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இதை நீ என்ன இவங்களாம் சயின்டிஸ்ட் தானே, கிருஷ்ணன் சயின்டிஸ்ட் தானுங்க. அதை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம், அதெல்லாம் இன்னும் சந்தேகம்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி கிரேட் சயின்டிஸ்ட். கம்ப்யூட்டர் கண்டது கிருஷ்ணன் தான், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆக இந்த வெங்காயத்துக்கு ஒன்றுமே தெரியாது. அவன் பள்ளிக்கூடத்தில் படிக்கலை, அவன் ஒரு மேதையும் அல்ல. அவனுக்கு இருந்ததெல்லாம் தமிழர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி. அவன் ஒரு தெலுங்கன் வந்தேரி. அவனுக்கு தமிழையும் தமிழரையும் பிடிக்கல. தெலுங்கை விட தமிழ் உயர்ந்த மொழி. நான் பச்சையாக சொல்கிறேன், ஏன்னா இது சொல்லணும்ல, ஏன் அவன் ஏன் என் மொழி ஏன் அவன் வெறுத்தான்றதுக்கு நான் காரணம் வைக்கணுமா இல்லையா?
ஏன்னா தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளை விட தமிழ் சிறந்த மொழி. எழுத்து என்னுடைய அமைப்பை பொறுத்து பார்த்தாலும் பேச்சு அமைப்பை பொறுத்து பார்த்தாலும் தமிழ் அற்புதமான உலகின் முதல் மொழி, மூத்த மொழி, அற்புதமான மொழி. அந்த முதல் மொழி கடவுளரால் செய்யப்பட்ட மொழி. இதெல்லாம் கடவுளால் செய்யப்பட்ட மொழி இல்லை. தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் கடவுளால் செய்யப்பட்ட மொழி இல்லை. தமிழ்லேருந்து மருவி வந்தது. இவங்க அந்த எழுத்து வடிவங்களை கொடுத்துருக்குறாங்க. இத்தனைக்கும் கன்னட எழுத்துக்களை எல்லாம் உருவாக்கினவன் யார்? பரசுராமன் தான். அதுக்கு வந்து கடம்பா எழுத்துன்னு பேர். கடம்பம்னா காட்டு எழுத்துன்னு பேர், காடு, கடம்பா ஸ்கிரிப்டின்னு பேர். சிங்களம், கன்னடம், தெலுங்கு இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லாம். கடம்பா ஸ்கிரிப்டின்னு பேர். அதை உருவாக்கணும் பரசுராமன். வச்சுங்களா? நமது கடவுள் உருவாக்கின மொழி அவ்வளோ அற்புதமான மொழிகள். அதனால் இவன் நமது கடவுளரையும் இழிவுபடுத்தியிருக்கான், நமது மொழியையும் இழிவுபடுத்தியிருக்கான். இவன் வந்து ஒரு அறிவே இல்லாத ஒரு பிண்டம். வண்டு ஓதுவது போல் மந்திரங்கள் சொல்லி வழிபட்டதால் அவங்க வண்டார் கோயில் கூட அவருக்கு பேர் இருக்குது, வண்டார் கோயில்னு. அப்போ மந்திரம் படிக்கக்கூடியவங்க படிச்சிருப்பாங்களா, படிக்காமல் செஞ்சுருப்பாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ராவணன் காலத்திலிருந்தோ எந்த காலத்திலும் நமக்கு வந்து பெண்களுக்கு உரிமைகள்லாம் மறுக்கப்படவில்லை. அந்த நாயக்க ஜமீன்கள் எல்லாம் குதிரையில் வருவானுங்களாம். வீட்டிலெல்லாம் குளிச்சு கிழிச்சிட்டு பெண்கள் அழகாக வந்து வெளியில் இருந்தாங்கன்னா உடனே அவன் சொல்லி அனுப்பிச்சிருவான், நான் ஜமீன்லேருந்து அந்த பொண்ணை கூட்டுவாங்கன்னு. ஆனால் வப்பாட்டியாக போய் சேர்ந்துடணுமா? இதுக்குன்னே நிறைய பேர் அவங்க அந்த பெத்த பொண்ணையெல்லாம் கொண்டு இருக்கிறாங்க. அதனால தான் நமக்கு வந்து இளம்பிள்ளை திருமணம் வந்துச்சு இல்லைங்களா? அது எதுக்கு வந்துச்சுன்னா அடுத்தவன் பொண்டாட்டியை அவங்களால அந்த ஜமீன் நல்லா கூட்டு போக முடியாது. ஏன்னா அது சமூக ஒழுங்குக்கு சம்மந்தப்பட்டது. இது இப்போ இன்றைக்கி வந்து ஆஹா இளம்பெண்ணை திருமணத்தை ஏன் கொண்டு வந்தீங்களான்னு சொல்கிறீங்களே, எதனால் வந்தது அது? தெலுங்கரால் வந்தது தான் அது, தெலுங்கு ஜமீன்களால் வந்தது தான் அது. அந்த விஜயநகர அரசு கொடுங்கோல் அரசு தான். இங்கே களவர ஆட்சியிலே வந்து எவ்வளோ கொடுமைகள் நடந்ததுன்னு டாக்குமெண்ட் பண்ணலை யாரும். அது இருண்ட நாட்களை சொல்லிட்டாங்களா? ஆசீவகம் என்ற சொல்லாட்சி பரசுராமன் காலத்துக்கு அப்புறம் இருந்தது. அது எப்போ போகுதுன்னா விஜயநகர பேரரசுக்கு அப்புறம் தான் இப்போ ஆசீவகம் என்ற சொல்லாட்சி தமிழகத்தில் மறைந்து விடுகிறதுன்றது வந்து எல்லாரும் பதிவு பண்ணியிருக்காங்க. அது பாஷ்யமே பதிவு பண்ணியிருக்காரு.